பெருமாளை கும்பிடுறான், பெருமாள் கோயிலாண்டி ஆக்சிடென்ட் ஆகி செத்து போறான் இல்லையா? கைலாயத்துக்கு போறான், பாதி வழியில கங்கையில அடிச்சுன்னு போயிடுறான், சிவபெருமான் காப்பாத்தல. அப்போ உலகத்துல எந்த கடவுளாவது மனிதனை காப்பாத்திக்கிறாரா? இது ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம். இது விளையாட்டு விஷயம் இல்லை. பேசுறதுக்கு நம்ம விளையாட்டு தான் தெரியும், ஆனா ரொம்ப ராத்திரிக்கெல்லாம் நீ யோசிக்க வேண்டிய விஷயம் இது. எந்த கோயில்ல போய் எந்த நட்சத்திரம் பண்ணாலும் அங்க சாமி மாத்தி வைக்க மாட்டார் நட்சத்திரத்தை. இது மனுஷனுடைய மனம் கற்பனையில திரியும் போது இந்த கோயிலுக்கு போனா என் நட்சத்திரம் மாறிடும், அந்த கோயிலுக்கு போனா என் நட்சத்திரத்துக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறது. உனக்கு என்ன நடக்குமோ அத்தனையும் நடக்கும்.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி கருணை அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா.
அந்த அர்ச்சனை பண்ற ஐயரே செத்து போறாரு, அப்புறம் அவர் நட்சத்திரத்தை யாரு போய் கேட்கறது? அதனால இது மனுஷனுடைய மனம் அந்த மாதிரி ஆதங்கத்துல தெரியுது. அது இங்க போனா நல்லா இருப்பேன், அங்க போனா எங்க போனாலும் உனக்கு விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்டதுதான். இதை எந்த கொம்பனாலையும் மாத்த முடியாது.